அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டினுடைய துவக்கத்திலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். புத்தாண்டின் பத்தாவது நாள், அதாவது ஆஷுரா தினம், ஒரு சிறப்பிற்குரிய நாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு ஹதீஸ்களின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். அதனுடைய சிறப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு தெளிவாக சொல்லி இருக்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷுரா தினம் குறித்து சொல்லாத பல செய்திகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இன்றைக்கு பலரும் பேசியும் எழுதியும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை, நிலையை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத செய்யாத ஒரு காரியத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், செய்தார்கள் என்று துணிந்து ஒருவன் பொய் சொன்னால் அவன் தன்னுடைய தங்குமிடத்தை நரகத்தில் ஆக்கிக் கொள்ளட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு ஹதீசுகளின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி, முஸ்லிம், அஹ்மத் போன்ற நூல்களிலே சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. புகாரியிலே நூற்றி ஆறாவது ஹதீஸாகவும், முஸ்லிம் என்ற கிதாபிலே ஒன்றாவது ஹதீஸாகவும், அஹ்மது என்ற கிதாபிலே ஐநூற்றி எண்பத்தி நான்காவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇன்னஹு மன் கதப அலைய ஃபல் யலிஜின் நார. என் மீது யார் பொய் சொல்லுகிறாரோ, அதாவது நான் சொல்லாத ஒன்றை சொன்னதாக, செய்யாத ஒன்றை செய்ததாக அல்லது சொன்ன ஒன்றை சொல்லவில்லை என்பதாக, செய்த ஒன்றை செய்யவில்லை என்பதாக என் மீது யார் பொய் சொல்கிறாரோ அல்லது மற்றவர்கள் கூறிய ஒன்றை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக எவர் கூறுகிறாரோ அவர் ஃபல் எலிஜின் நார, அவர் நரகத்தில் நுழையட்டும், அவர் நேர நரகத்துக்கே போகட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி இதே செய்திதான். மை யக்திப் அலைய எலிஜின் நார, யார் என் மீது பொய் சொல்கிறாரோ அவர் நரகத்தில் நுழைந்து விட்டார். அஹ்மதில் வரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, மன் கதப அலைய முத்தஅம்மிதன், அது ஹதீஸே இல்லைன்னு தெரியுது, மக்களை கவருவதற்காக, தன் பேச்சை எல்லோரும் கவர்ந்து ரசிக்க வேண்டும் என்பதற்காக பொய்யை புனைந்து வேண்டுமென்று, அது ஹதீஸ் இல்லைன்னு தெரியுது, ஆனா ஹதீஸ்ன்னு சொன்னாதான் நமக்கு மரியாதை கிடைக்கும் என்று வேண்டுமென்று யார் பொய் சொல்கிறாரோ ஃபல் யதபவ்வ மக்அதஹு மினன்னார், தன் தங்கும் இடத்தை நரகமாக அவர் அமைத்துக் கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்களின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். அருமையானவர்களே, ஆஷுரா தினம் நெருங்க நெருங்க இந்த பொய்யான செய்திகள் எல்லாம் சமுதாயத்திலே பரவலாகவே சொல்லப்பட்டு வருகிறது, எழுதப்பட்டும் வருகிறது. அதில் சில செய்திகளை இன்றைக்கு நாம் பார்ப்போம். தயவு செய்து இந்த நான் சொல்லக்கூடிய இந்த செய்திகள் எல்லாம் ஹதீசுகளில் கிடையாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதும் கிடையாது, செய்ததும் கிடையாது. ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்னதாக இவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதை சிலர் மக்கள் மன்றத்திலே பரப்பக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்த்து வருகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக பெருமானார் மீது பொய் சொல்லப்பட்ட ஒரு செய்தி என்ன அப்படின்னா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம், மன் சாம யௌம ஆஷூரா, ஆஷூரா தினத்திலே ஒருவர் நோன்பு வைத்தால் பக்க அன்னமா சாமத் தகர, அந்த ஆண்டு முழுவதும் நோன்பு வைத்தவரை போன்று அவர் ஆகிவிடுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஒரு பொய்யை பெருமானார் மீது இட்டு கட்டுகிறார்கள். மௌதூன்னு சொல்லுவாங்க, புனையப்பட்டது, இட்டு கட்டப்பட்டது.
நான் சொல்லாத ஒன்றை நான் சொன்னதாக ஒருவர் சொன்னால் எனக்கு ரோஷம் வரும், எனக்கு கோபம் வரும், அது ஒரு குற்றம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்கள் மீது நீங்கள் பொய் சொல்வதை விட என் மீது கூறுகின்ற பொய் இருக்கிறதே அதுதான் மிகப்பெரிய தவறு என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். இது ரசூலுல்லாஹ் சொல்லாத ஒரு செய்தி. அடுத்து ஒண்ணு பாருங்க, மன் சாம யௌம ஆஷூரா, ஆஷூரா தினத்திலே, ஆஷூரா தினம்னா முஹர்ரம் பிறை பத்து, அஷரனாலே பத்து தான் அர்த்தம், அதுல வந்ததுதான் ஆஷூராங்கிற வார்த்தை. கதபல்லாஹு லஹு அஜ்ர அல்ஃப ஷஹீதின், அஜ்ர அல்ஃபி ஷஹீதின். ஆஷுரா தினத்தில் ஒருவர் நோன்பு வைத்தால் ஆயிரம் ஷஹீதுடைய நன்மையை அவருக்கு அல்லாஹ் வழங்குவான். ரசூலுல்லாஹ் சொல்லாத ஒரு செய்தி, ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னதாக இன்றைக்கு பிரபலியமாக பேசப்பட்டு வருகிறது. அடுத்து என்ன அப்படின்னா, மன் சாம யௌம ஆஷூரா கஃபரல்லாஹு லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. ஒருவர் ஆஷுரா தினத்திலே நோன்பு வைப்பாரேயானால் இவர் பருவ வயதை அடைந்ததிலிருந்து அந்த ஆஷுரா தினம் வரையிலும் அவர் செய்த எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பார் என்று பெருமானார் சொன்னதாக இவர்கள் எழுதியும் பேசியும் வருகிறார். கடந்த ஒரு ஆண்டினுடைய பாவம் மன்னிக்கப்படும். அது சஹீஹான ஹதீசுகள்ல புகாரி முஸ்லிம் போன்ற நூல்கள்ல தெளிவாக பதிவு செய்யப்படுகிறது. ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லல. ஆஷுரா தினத்துல இப்ப ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழுல ஒருத்தர் ஆஷுரா தினத்துல நோன்பு வச்சார் அப்படின்னா அவருக்கு வந்து நாற்பத்தி ஏழு வயசுன்னு வச்சுக்கிறோமே, அது பருவ வயதை அடைந்ததிலிருந்து இந்த நாற்பத்தி ஏழு வரையிலும் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பார் என்று பெருமானார் சொன்னதாக இவர்கள் சொல்லி காட்டுவார். அடுத்த ஒரு செய்தியை பாருங்க. மன் அஹ்யா லைலத்த ஆஷூரா, ஆஷுரா தினத்தினுடைய இரவிலே ஒருவர் அந்த இரவு முழக்க விழித்திருந்து அமல் செய்வாரேயானால் பக்க அன்னமா அபிதல்லாக மிசில இபாதத்தி அகிலிசமாவாத்தி சபதி, ஏழு வானங்களில் உள்ள வானவர்கள் அமல் செய்தால், இபாதத்து செய்தால் அவர்களுக்கு என்ன கூலி கிடைக்குமோ அதே கூலிய ஆசுரா தினத்தினுடைய இரவில் ஒருவர் அமல் செய்தால் அவருக்கு அல்லாஹ் கொடுப்பான் என்று பெருமானார் சொல்லாத ஒன்றை பெருமானார் சொன்னதாக இவர்கள் எழுதியும் பேசியும் வருகிறார்கள். கவனமாக இருக்க வேண்டும். மன் ஆத மரீலன் யௌம ஆஷூரா, ஆஷுரா தினத்தில் ஒருவர் நோயாளியை நலம் விசாரித்தால் பக்க அன்னமா ஆத மருளா உள்தி ஆதம குல்லியும், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மக்கள் அனைவரையும் நோய் விசாரித்ததற்கு என்ன கூலி கிடைக்குமோ, கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்லலையே. ஆஷுரா தினத்துல ஒருத்தர் நோயாளியை போய் நலம் விசாரிக்கிறார். இப்படி நலம் விசாரிச்சாருன்னா அவருக்கு என்ன கூலி கிடைக்கும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம். உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களையும் நோய் நலம் விசாரித்தால் அவருக்கு என்ன கூலி கிடைக்குமோ அதே கூலி கிடைக்கும் என்று இவர்கள் எழுதியும் பேசியும் வருகிறார்கள். கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ரசூல்லா சொல்லி இருக்கணுமே, ரசூல்லா சொன்னதாக ரசூல்லா மேல பொய் சொல்றாங்களே, அது எவ்வளவு பெரிய குற்றம்! நரகத்தை பெற்றுத் தருகின்ற ஒரு குற்றம். அதை யாரும் எண்ணி பார்ப்பது கிடையாது. இது சொல்வது எப்படி ஒரு குற்றமோ அதே போன்று இதை கேட்டு அதை நம்புவது ஒரு குற்றம். என் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். மன்சாம யௌம ஆஷுரா, ஆஷுரா தினத்தில் ஒருவர் நோன்பு வைத்தால் கதபல்லாஹு லஹு இபாதத்த சித்தீன சனத்தன் பிசியாமிகா வ கியாமிகா. எவ்வளவு அபாண்டமான ஒரு பொய்யை பாருங்க. ஆஷுரா தினத்தில் ஒருவர் நோன்பு வைத்தால் அறுபது ஆண்டுகள் நோன்பு வைத்த நன்மையும் அறுபது ஆண்டுகள் இரவு வணக்கம் செய்த நன்மையும் அவருக்கு கிடைக்கும் என்று நம் உயிரினும் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக இவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். மன் சாம யௌம ஆஷூரா அஅதா சவாப அஷரத்தி ஆலாஃபி மலக்கின். ஆஷூரா தினத்திலே ஒருவர் நோன்பு வைத்தால் பத்தாயிரம் மலக்குகளின் நன்மை அவருக்கு எழுதப்படும். பத்தாயிரம் மலக்குகள். மலக்குகளை பொறுத்த மட்டிலும் லா யஅசூன அல்லாஹ மா அமரகும் வ யஃஅலூன மா யுமரூன். அல்லாஹ்விற்கு மாறு செய்ய மாட்டார்கள், அவன் ஏவியதை சரியாக செய்வார்கள். இப்படிப்பட்ட மலக்குகள்ல பத்தாயிரம் மலக்குகளுக்கு அல்லாஹ் என்ன கூலியை வழங்குவானோ அதே கூலி ஆஷுரா தினத்துல நோன்பு நோற்பவருக்கு கிடைக்கும் என்று இவர்கள் எழுதி வைத்திருக்கிறார். மன்சாம யௌம ஆஷுரா அஅதா சவாப அல்ஃபி ஹாஜின் வ முஅ்தமிரின். எவ்வளவு பெரிய அபாண்டமான பொய் பாருங்க. ஆஷுரா தினத்துல ஒருத்தர் நோன்பு வச்சாருன்னா ஆயிரம் ஹாஜிகள், ஆயிரம் உம்ரா செய்தவர்கள், இவர்களுக்கு கிடைக்கின்ற கூலி ஆஷுரா நோன்பு வச்சவருக்கு கிடைக்கும்.
என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக பெருமானார் கூறாத ஒன்றை இட்டுக்கட்டி இவர்கள் பேசி வருகிறார். மன்சாம யௌம ஆஷுரா அஅதா சவாப அஷரத்தி ஆலாபி ஷஹீதின். ஆஷுரா தினத்திலே ஒருவர் நோன்பு வைத்தால் பத்தாயிரம் ஷஹீதுகள் அல்லாஹ்விற்காக வேண்டி போர் செய்து எதிரிகளால் கண்டம் துண்டமாக வெட்டப்பட்டு இந்த உலகில் எவர்கள் உயிர் நீத்தார்களோ அவர்கள்தான் ஷஹீத். அந்த பத்தாயிரம் ஷஹீதுகளுக்கு கிடைக்கின்ற கூலி ஒரு நாள் நோன்பு வைத்தால் அவருக்கு கிடைக்கும் என்று ஒரு பொய்யான தகவலை பரப்பி வருகிறார். இதெல்லாம் கேட்கிறவங்க என்ன செய்வாங்க? அஞ்சு நேரம் தொழுக வேணாண்டா, ஹஜ்ஜெல்லாம் செய்ய வேண்டாம், உம்ராவும் செய்ய வேண்டாம், ஒரு நன்மையும் செய்ய வேண்டாம், ஆஷுரா தினத்துல நோன்பு வச்சா போதும், ஹஜ்ஜி செய்த நன்மை கிடைச்சிருது. அது ஆயிரம் ஹஜ்ஜி செய்த நன்மை, ஆயிரம் உம்ரா செய்த உம்ரா செய்த நன்மை, பத்தாயிரம் மலக்குகளுடைய நன்மை. இப்படி அந்த குறுக்கு வழியில போவாங்களா போக மாட்டாங்களா? இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மன் அஃப்தர இந்தஹு முஃமினுன் ஃபி யௌமி ஆஷுரா. இந்த கதையை பாருங்க, புது கதை. ஆஷுரா நோன்பு வச்சவருக்கு நோன்பு துறக்க ஒருவர் ஏற்பாடு செய்கிறார். பக்க அன்னமா அஃப்தர இந்தஹு ஜமீஉ உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்வுடைய சமுதாயத்தில எல்லோரும் நோன்பு வைத்து அவர்கள் நோன்பு துறப்பதற்கு உதவி செய்தால் என்ன கூலி கிடைக்குமோ அந்த கூலி ஆஷுரா நோன்பை துறப்பதற்கு உதவி செய்தால், ஒரு மடக்கு தண்ணீரை கொடுத்தால், ஒரு பேரித்தம்பழம் கொடுத்தால், ஒரு கொற்றா கஞ்சி கொடுத்தால், சட்னி கொடுத்தால் அவருக்கு கிடைக்கும் என்று எழுதி வைத்திருக்கிறார். மன் அஷ்பஅ ஷாஜாயிஅன் ஃபி யௌமி ஆஷுரா ஃபகஅன்னமா அத்அம ஜமீஅ ஃபுகரா உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அஷ்பஅ புதூனஹும். ஆஷுரா தினத்தில ஒருவருக்கு வயிறு நிரம்ப ஒருவர் உணவளித்தால் ரசூலுல்லாஹ்வுடைய சமுதாயத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் கேட்கறதுக்கெல்லாம் ரொம்ப இனிமையா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு. ரசூலுல்லாஹ் சொல்லலையே, அதெல்லாம் நம்மளுக்கு முக்கியம்.
அப்போ ஆஷுரா தினத்தில் ஒருவர் ஒரு ஏழைக்கு உணவளித்தால், ரசூலுல்லாஹ்வுடைய சமுதாயத்தில் எல்லோருக்கும் உணவளித்தால் என்ன நன்மையோ அந்த நன்மை அவருக்கு கிடைக்கும் என்பதாக எழுதி வைத்துள்ளார்கள். மணிக்கு தஹலபில் இஸ்முத் யௌம ஆஷூரா லம் யர்முத் அபதன். இஸ்முத் அப்படின்னு ஒரு சுருமா இருக்கு, கண்ணுக்கு இடக்கூடிய ஒரு சுருமா. ஆஷுரா தினத்துல ஒருத்தர் அந்த இஸ்முத் அப்படிங்கிற சுருமாவை கண்ணுக்கு போட்டால் அவர் எத்தனை ஆண்டுகள் உலகத்தில் வாழ்ந்தாலும் அவருக்கு கண் நோய் வரவே செய்யாது என்று சொல்கிறார். சமுதாயத்துல சில நபர்களை நாம் பார்க்கின்றோம், சுருமா போடாத நாளே கிடையாது. அது இஸ்முதுங்கிற சுருமாவையும் போடத்தான் செய்யறாங்க. ஆனா கண் வலி வரத்தான் செய்யுது, கண் பார்வை மங்கத்தான் செய்யுது. அதெல்லாம் ஒவ்வொரு வயசுலையும் வரக்கூடிய கோளாறுகள். எவ்வளவுதான் நம்ம பக்குவமாக நம்ம வாழ்க்கை வாழ்ந்தாலும், ஹலால் ஹராமை பேணி வாழ்ந்தாலும் வரக்கூடிய நோயும் வேதனையும் ரணங்களும் வரக்கூடிய காலத்தில் வந்துதான் ஆகும். அப்ப இஸ்முதுங்கிற சுருமாவை ஆஷுரா தினத்தில் ஒருவர் கண்களிலே இட்டுக்கொண்டால் அவருக்கு ஆயுள் முழுவதும் கண்ணோய் வரவே செய்யாது. நல்லா தான் இருக்கு, ஆனா எத்தனை பேருக்கு கண்ணோய் வருது? இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்து ஒரு செய்தி என்ன அப்படின்னா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக ஒரு செய்தியை பலரும் பரப்பி வருகிறார்கள். மன் வஸ்ஸஅ அலா அஹ்லிஹி யௌம ஆஷூரா வஸ்ஸஅல்லாஹு அலைஹி சாயிர சனதி. ஆஷுரா தினத்துல தன் குடும்பத்திற்கு ஒருவர் தாராளமாக செலவு செய்தால், ஆஷுரா தினத்துல நல்ல கறி வாங்கி கொடுக்கிறாரு, மீன் வாங்கி கொடுக்கிறாரு, பிரியாணி போடுறதுக்கு எல்லா ஏற்பாடையும் செய்யறாரு, புத்தாடை வாங்கி கொடுக்கிறாரு, பிள்ளைங்க கேட்ட விரும்பிய எல்லா பொருட்களையும் வாங்கி கொடுக்கிறாரு. ஆண்டு முழுவதும் அவர் விசாலமாகவே இருப்பார் என்று பெருமானார் சொன்னதாக ஒரு செய்தியை இன்றைக்கு பரவலாக பரப்பி வருகிறார். சில வீடுகள்ல பார்த்தா ஆசுரா அன்னைக்கு பிரியாணி பொங்குவாங்க, பெருநாளை மாதிரி கொண்டாடுவாங்க. நோன்பு வைக்க வேண்டிய நேரம் அது, நோன்பு வைக்க வேண்டிய நேரம் நாள் அது. ஆனா அன்னைக்கு பார்த்து புத்தாடையை போட்டு பிரியாணியை சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இப்படி சந்தோஷமா இருந்தா வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாகவே இருக்கலாம் என்று பெருமானார் சொல்லாத ஒன்றை பெருமானார் சொன்னதாகவும், யாரு ரிவாயத்து செஞ்சா மக்கள் சமுதாயம் நம்பும், அந்த அபூ ஹுரைராவை தூக்கி சேர்த்துக்க, அவர் வேற போட்டுக்கிட்டு என்ன செய்யறாங்கன்னா அந்த செய்தியை பரப்பியும் அதை நம்பியும் வருகிறார்கள். அருமையானவர்களே, இது வரைக்கும் நாம் சொன்ன செய்திகள் எல்லாம் பெருமானாரின் மீது வேண்டுமென்றே பொய் சொல்லக்கூடிய செய்திகள். இப்படி யார் வேண்டுமென்றே பொய் சொல்லி அந்த பொய்யை உண்மை என்று நம்பி எவர்களெல்லாம் செயல்படுகிறார்களோ அவர்களெல்லாம் இந்த உலகத்திலே நரகத்திற்கு சீட்டை வாங்கிட்டாங்கன்னு அர்த்தம். நான் சொல்லல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள். ஆக அருமையானவர்களே, அப்ப ஆஷுரா தினத்துல என்னதான் செய்யணும், என்ன செய்யணும் அன்னைக்கு அப்படின்னா நோன்பு நோற்க வேண்டும். சஹாபாக்கள் கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், யூதர்களும் நோன்பு வைக்கிறாங்க பத்து அன்னைக்கு, நாமளும் நோன்பு வைக்கிறோம், ஒத்து போற மாதிரி தெரியுதாம்பாங்க. அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஆஷுரா அன்னைக்கு நோன்பு வச்சுக்கிட்டு சொல்லுவாங்க, இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருந்தால் ஒன்பதையும் சேர்த்து வைப்பேன் என்று சொல்வார்கள். பதினொன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பதினொன்னு தான் ரசூலுல்லாஹ் பதினொன்னு உயிரோட தானே இருக்கிறாங்க. அப்ப நம்ம நேற்று வைக்கலப்பா, நீங்க வச்சிருக்கிறோம், நாளைக்கு சேர்த்து வச்சுக்கிருவோம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லல. அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருந்தால் பிறகு ஒன்பதிலும் சேர்த்து வைப்பேன். ரசூலுல்லாஹ்வுக்கு பதினொன்னுல வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா ரசூலுல்லாஹ் பதினொன்னுல வைக்கல. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, அடுத்த ஆண்டு உயிரோடு இருந்தால் ஒன்பதையும் சேர்த்து வைப்பேன் என்று சொன்னார்கள். ஆனா அடுத்த வருஷம் ரசூலுல்லாஹ் உயிரோடு இல்லை. அதான் இன்னைக்கு பிறை ஒன்பது பத்து நோன்பு வைப்பது சொன்னார். சில பேர் பத்து பதினொன்னுங்கிறாங்க, அதுக்கு சரியான ஆதாரங்கள் இல்லை. ஒன்பது பத்துக்குத்தான் ஆதாரம் இருக்கிறது. அந்த அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் இந்த ஜூலை மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாசம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வரக்கூடிய சனி ஞாயிறு ரெண்டு தினங்கள், பிறை ஒன்பது பிறை பத்து, இந்த இரண்டு தினங்களும் நோன்பு வைக்க வேண்டும். இந்த நோன்பை குறித்து ரசூல்லா என்ன சொல்றாங்க தெரியுமா? இப்ப நம்ம மேல ஒரு ஏழு எட்டு ஹதீஸ் படிச்சோமே, அதெல்லாம் ரசூல்லா சொல்லாத செய்திகள். ரசூல்லா வந்து ஆஷுரா நோன்பு சம்பந்தமாக சொன்ன செய்தி ஒரே செய்தி என்ன அப்படின்னா, ஹதீசுகள்ல சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மது என்ற நூல்ல இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஓராவது ஹதீஸாகவும், அபூதாவுதுல இரு ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழாவது ஹதீஸாகவும், இப்னு மாஜால ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்படுகிறது. ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு சஹாபி கேட்கிறாங்க, அர ஐத்த சௌம ஆஷுரா யா ரசூலல்லாஹ், ஆஷுரா அன்னைக்கு நோன்பு வச்சா என்ன என்ன கூலி கிடைக்குன்னு கேட்கிறார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹ்தசிபு இன்தல்லாஹி ஐ யுகஃபிர சனத்தை, அல்லாஹ் சென்ற ஒரு ஆண்டினுடைய பாவங்களை மன்னிப்பான் என்று நான் கருதுகிறேன். அப்ப ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நம்ம ஆஷுரா அன்னைக்கு நோன்பு வச்சோம் அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஆஷுரா தினத்திலிருந்து இந்த ஆஷுரா வரையிலும் நாம செய்த சிறு பாவங்கள் எல்லாம் மன்னிப்பான். பெரும்பாவங்களுக்கு பாவ மன்னிப்பு தேடி ஆகணும். அதுக்காண்டி கடனை வாங்கிட்டு நான் நோன்பு வச்சுட்டேன், கடனை எல்லாம் மன்னிச்சுட்டான்லாம் சொல்லக்கூடாது. கடன்லாம் ஹுகூக்குல் இபாத், ஹுகூக்குல்லால கூட அல்லாவிற்கும் மனிதனுக்கும் தொடர்புள்ள பாவங்களில் சிறு பாவங்கள் தான் மன்னிக்கப்படும். பெரும்பாவங்களுக்கு இஸ்திக்பார் தௌபா அவசியம். ஜினா செஞ்சுட்டான் ஒருத்தன், விபச்சாரம் பண்ணிட்டான், ஆசுரா நோன்பு வச்சா ஜினா மன்னிக்கப்படுமா? ஒருத்தன் மதுபானம் அருந்தி இருக்கிறான், கொலை செஞ்சிருக்கிறான், நான் ஆசுரா நோன்பு வச்சுட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. அதற்கெல்லாம் பெரும்பாவங்களுக்கு இஸ்திக்பார் தௌபா செய்வது ஷர்த்து, நிபந்தனை. அப்ப சிறுபாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். இன்னொரு செய்தியை பாருங்க, ஐயு கஃபிர சனத்தல்லதி கபலஹு, இந்த ஆண்டுக்கு முன்னால் உள்ள ஒரு ஆண்டினுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். அதனால இந்த ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வரக்கூடிய சனி ஞாயிறு இந்த ரெண்டு நாட்களும் நோன்பு வைப்பது சுன்னத்தான ஒரு காரியம். அந்த நாட்களிலே சுன்னத்து வை அந்த நோன்பு சுன்னத்தான அந்த நோன்பை நோற்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த வெற்றியை போன்று, ஃபிரௌனுக்கு கிடைத்த தோல்வியை போன்று இன்றைக்கு ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்திற்கும் அல்லாஹ் வெற்றியை தர வேண்டும். இன்றைக்கு நாட்டில் உள்ள ஃபிரௌன்கள் எல்லாம் அழிந்து போக வேண்டும் என்று துவா செய்ய வேண்டுமே தவிர அதை எடுத்து பஞ்சாப தூக்குறது, வேற வேற பிதாத்தான காரியங்களை செய்கிறது, இதெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று அன்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். பெருமானாரின் மீது புனைந்து பொய் சொல்வதை, இட்டு கட்டுவதை தயவு செய்து நாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நம்முடைய தொழுகை, நம்முடைய நோன்பு, நம்முடைய சக்காத்து, நம்முடைய ஹஜ்ஜி, இன்ன பிற அமல்கள் எல்லாமே வீணாகி நரகத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனையும் அல் ஹதீஸையும் முழுமையாக நம்பி அதன் பிரகாரம் வணக்க வழிபாடுகள் செய்யக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.